Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் வேணும் இல்லையா? ஆனால் நம்ம ஒரு விஷயத்த ஒரு பயணத்தை வந்து பிஸ்னஸ் நிமித்தமாக மேற்கொள்ளும் போதும் சரிதான், இல்லை வந்து சில பேர்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் எப்போ குலதெய்வம் கிளம்பி போனாலும் ஏதான ஒரு தடங்கள் வருதுங்க. நாங்கள் ஒரு கோயில் ட்ரிப் போகணும்னு நினைக்கிறோம், ஆனால் திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இவருக்கு பிஸ்னஸ் இதாகிடுது, கார் பஞ்சர் ஆகிடுது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்மளால் ஒரு நல்ல விஷயத்தை மேற்கொண்டு நம்மளால் போகவே முடியாமல் தடங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் ஒரு பயணத்தை மேற்கொள்ளும்க்கு முன்னாடியும் சரிதான், இல்லை எந்த விதமான காரியங்களை மேற்கொள்ளும் போது அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணலாம். ஓம் லம் லம்போதராய நமக, ஓம் லம் லம்போதராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சாண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த யாரோட மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக லம்ங்கிறது வந்து ரூட் சக்ரா இருக்குது இல்லையா, அதோடைய பீஜ மந்திரம். 7 சக்கரங்கள் நம்ம சொல்லுவோம், அதில் ரூட் சக்ரா, அதிலோட மூலாதார சக்கரான்னு சொல்லுவாங்கல்ல, அதோட பீஜ மந்திரம். இது வந்து விநாயகருக்கும் சொல்லக்கூடிய மந்திரம். அதனால தான் விநாயகரை வந்து மூலாதார மூர்த்தின்னு கூட பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மந்திரத்தை சேன் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய தடங்கள், எப்போவுமே விநாயகர் விக்னங்களை தீர்ப்பவர் இல்லையா, அந்த மாதிரி தடங்கள் அந்த பிரயாணத்தின் போதும் சரி, ஒரு பிஸ்னஸ் நிமித்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயமா ட்ராவல் பண்ணுறீங்கும் போதும் வரக்கூடிய தடைகளை அகற்றக்கூடிய ஆற்றல் வந்து விக்னங்களை தீர்ப்பவர் இல்லையா, ப்ராப்ளம்ஸை தீர்க்க, ஆப்ஸ்டக்கல்ஸ் ஹேர்டல்ஸை தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து விநாயகருக்கு தான் இருக்குது. அதனால தான் நம்ம எல்லா பூஜை பண்ணும்போதும் சரிதான், நம்ம வச்ச மிச்ச கடவுளை பூஜை பண்ணும்போது கூட விநாயகரை முதல்ல தொழுந்துட்டு, முழு முதல் கடவுள் அவரை தொழுத்துட்டு இந்த பூஜையை நான் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. நிறைய வீட்டில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. எப்போன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி கூட, இல்லை ஒரு பண்டிகைக்கோ இல்லை ஒரு கல்யாணத்துக்கோ ஏதோ சமைக்கிறாங்க, முதல்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு ஒரு குட்டியாக ஒரு படையலிட்டு தான் சமைக்கவே ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி, ஏன்னா அந்த தடை இல்லாமல் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில். அந்த மாதிரி இது வந்து பயணத்தை மேற்கொள்ளும் போது சேஃப்டி, ஏன்னா பிரயாணங்கும்போது நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு ரொம்ப அவசியம் இல்லை. ஸோ அந்த அந்த பாதுகாப்பு வேணும். அந்த நம்ம செய்யக்கூடிய பிரயாணத்தில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணும். ஈவன் ஒரு ஒரு சந்தோஷமான பிரயாணமாக கூட இருக்கலாம், ஒரு ப்ளஷரபிள் ட்ரிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஒரு டூர் ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னும் போது கூட சில பேருக்கு அது கூட வந்து சண்டை போட்டுட்டு ஃபேமிலியில் பிரச்சனை வந்துட்டு, இல்லை அங்கே போய் தடங்கள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும். அதான் சில பேருக்கு அங்கே போய் வந்து உடம்பு சரியில்லாமலாம் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி தடங்கள் யாருமே குழந்தையெல்லாம் ஏமாந்து போயிடுவாங்க, ஐயோ ஜாலியாக டூர் போனோமே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. அந்த மாதிரி ஏமாற்றம் இருக்கக்கூடாது இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தடங்கள் இல்லாமல் நீங்கள் எந்த ட்ரிப்பு பிரயாணத்தை மேற்கொள்ளும் போதும் முதல்ல பாதுகாப்பு தேவை. அதுக்கப்புறம் நம்ம எதுக்காக அந்த பிரயாணத்தை எடுத்துக்கிறோமோ அது நல்லா இருக்கணும். சந்தோஷமான ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை பில்கிரிமேஜ் சொல்லக்கூடிய பக்தி மார்க்கத்தை பேஸ் பண்ணி இருக்கிற ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம என்ன என்ன நினச்சி அந்த ட்ரிப் எடுத்துக்கிறோமோ, அந்த ஜேர்னி எடுத்துக்கிறோமோ நல்லா நடக்கணும் இல்லையா? அதனால் இந்த நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை 108 முறை, ஒன்லைனர் தானே ஈஸியாக சொல்லலாம். அதனால் 108 முறை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பிரயாணத்தை மேற்கொள்ளுங்க. முடிஞ்சால் விநாயகர் கோயிலில் ஒரு சூறை விட்டுட்டு கிளம்புங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நீங்கள் பிரயாணம் மேற்கொள்ளும் போது என்னென்னலாம் பண்ணணும், கற்பூரம் வைக்கணும், எலுமிச்சைப்பழம் டயருக்கு வைக்கணும்னு. அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணாலும் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். கூடவே இந்த சுவிட்ச் வேர்டும் சேர்ந்து சொல்லிக்கோங்க, இந்த ஒன்லைன் மந்திராவும் சேர்ந்து சொல்லிக்கோங்க. உங்கள் பிரயாணமும் நல்ல பாதுகாப்புடன் போயிட்டு எந்த நோக்கத்தோடு நீங்கள் இந்த பிரயாணம் மேற்கொள்கிறீங்களோ அந்த நோக்கமும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். So safety and success, this is the mantra.